எங்களுக்கு தூக்கமே வரலை. நாங்கள் ரொம்ப வேதனையாக இருந்தோம். இப்போ வந்து annamalai வந்து நல்லா அங்கே 10 பேரையும் வர சொல்லி அம்பலாருங்களாம் போய் நல்ல முடிவோட இன்னைக்கு வராங்க.
எப்பவுமே நமக்கு நம்ம ஊர் முக்கியம், நம்ம சொந்த பந்தம் முக்கியம்.
ஊர் ஆமாம், சொந்த பந்தம் முக்கியம். அது மாதிரி விவசாயிகள் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். நாங்கள் அதனால ரொம்ப எல்லாருமே ஒரு பார்வையிட்டு போராடினோம். போராடினக்கு எங்களுக்கு ஒரு வெற்றி, ரொம்ப மிகவும் ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு.
இதுக்கு முன்னாடி இந்த ரத்து அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி வர எப்படி இருந்தது உங்களுக்கு?
முதல்ல ரத்து முன்னாடி சொன்னது ரொம்ப வேதனையாக தான் இருந்துச்சு. நாங்களும் விடாமுயற்சி எல்லா கட்சிக்காரங்களுமே வந்தாங்க. வந்து மக்களுக்காண்டி போராடுறாங்க. கட்சியை பத்தி எதுவுமே பேசல, மக்களுக்காண்டி போராடுறோம் போராடணும்னு சொல்லி எல்லா அனைத்து பேருமே இது பண்ணி கடைசியில் annamalai வந்தாங்க. உங்களுக்கு ஒரு நல்ல பதிலாக சொல்லிட்டு போய் நீங்க பொங்கலா சிறப்பாக கொண்டாடுங்க, உங்களுக்கு நல்ல முடிவு கிடைக்கும். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். எல்லாருமே நாங்கள் ஊர் மக்கள் யார் யாரும் அனைவரும் வராமல் இல்லை போராடணும். அங்கேருந்து நரசிங்கம்பட்டில இருந்து தந்தி ஆஃபீஸ் வரைக்குமே நடந்து போராடணும். நல்ல ஒரு வெற்றி கிடைச்சிருக்கு. ரொம்ப எங்களுக்கு சந்தோஷம். எல்லாருமே இன்னைக்கு வர்றாங்க. எல்லாரும் முடிவோட நல்ல முடிவா இருக்கு. ரொம்ப சந்தோஷம்.
இப்ப இன்னைக்கு ஊரு பெண்கள் எல்லாரும் சேர்ந்து குலவை போட்டு.
ஆமா, பெண்களால கும்மி அடிக்கிறா, குலவை போட்டு கும்மி அடிக்கிறாங்க. எங்களுக்கு நீ நல்லா நிம்மதியா தூங்குவோம். மக்கள் எல்லாம் சந்தோஷம். எல்லாருமே நல்லா annamalaiக்கு நன்றி. பிரேமலா விஜயகாந்த் ஒய்ஃபு வந்தாங்க, எல்லாருமே வந்தாங்க. நல்ல பதிலா சொல்லிட்டு போனாங்க. அது மாதிரி வெற்றி கிடைச்சிருக்கு. சந்தோஷம் ரொம்ப.